இந்த பெரிய கூட்டம் இந்த விழா குழுவினர்களுடைய அரிய முயற்சி, எட்டுக்கு அம்மனுடைய பெரிய அருள், இரண்டும் இணைந்து எவ்வளவு நேரமாக நீங்கள் உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிற காட்சி இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் கூட்டம் போய்கிட்டே இருக்கு, ஒரு பக்கம் கூட்டம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு, இன்னொரு பக்கம் கூட்டம் ரொம்ப அமைதியாக உட்கார்ந்து நின்று கேட்டுக்கொண்டே இருக்கிறது என்று சொன்னால், இத்தனை பொறுப்புள்ள உங்களை எத்தனை வாழ்த்தினாலும் தகும். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மொத்தமாக நம்ம குடும்பங்களை பற்றி நம்ம பேசியிருக்கோம். உண்மையை யோ யோசித்து பாருங்க. ஒரு குடும்பம் உருவாகணும் அப்படின்னா ஒரு ஆணால் மட்டும் இல்லை. அது குடும்பம் அப்படின்னு பேர் வரணும்னாலே ஒரு ஆணும் வேணும், ஒரு பெண்ணு வேணும். அப்படின்னா ரெண்டு பேரும் முதல்ல சமமான எடையில் இருக்காங்கன்னு அர்த்தம். அதில் நீ கீழே நான் மேலே அப்படின்றதுக்கு இடமே இல்லை. ஒரு தராசனுடைய தட்டு இருக்கு பாருங்க, அந்த தட்டு மாதிரி ரெண்டு பேரும் சமமாக நிற்கிறாங்க. இதில் பொண்ணை தேடி போகிறது இல்லை மாப்பிள்ளை பார்த்து வர்றது என்பது இருக்கிற ரெண்டுமே இருக்குது. பெரும்பாலும் பெண் பார்க்க போவது தான் வழக்கம். பெண்ணை எதற்காக போய் பார்க்குறோம்? அந்த பெண்ணுடைய அம்மா எப்படி, அந்த குடும்பம் எப்படி, இதெல்லாம் விசாரிக்கிறோம் இல்லையா? அப்படின்னா முதல்ல பெண்ணுடைய தகுதியை தெரிந்து தான் நம்ம திருமணத்துக்கு பெண் பார்த்து முடிவு பண்ணுறோம். அப்படி முடிவு பண்ண பிற்பாடு அந்த பெண்ணு சும்மா வர்றாளா நம்ம வீட்டுக்கு? நீங்களாம் சொல்லுங்கள். எவ்வளவு ஏழை ஏழையாக இருந்தாலும் ஏதோ அஞ்சு பவுனோ ரெண்டு பவுனோ ஒரு அரை பவுனோ ஒன்று கூட இல்லாமல் பெண்கள் வர்றதில்லை. ஒரு வேளை வந்தால் ஒரு மஞ்சள் துண்டாவது க கழுத்தில் கட்டிக்கிட்டு வருவாள். அப்படின்னா ஏதோ ஒரு உடைமையோடு தான் பெண் வர்றா. இந்த பெண்ணு வந்த பிற்பாடு இந்த வீட்டுக்கு யார் வந்திருக்கிறான்னு நீங்கள் சொல்கிறீங்க?
ஐயா சொல்லுங்க. ஆ, மகாலட்சுமி வந்திருக்கான்னு சொல்கிறீங்க. அப்படின்னா என்ன? அவ கொண்டு வந்திருக்கிறாளோ கொண்டு வர இல்லையோ, ஆனால் அவள் மகாலட்சுமி, அவளால் தான் இந்த குடும்பம் ஆகப் போகிறது அப்படின்னு நம்மவர்களுடைய நம்பிக்கை, நாட்டு மக்களுடைய நம்பிக்கை. முதல்ல எல்லாரும் நம்முடைய தாத்தன் பாட்டன் பூட்டன் நீங்களும் நானும் என்ன நினைக்கிறோம்? இதைத்தான் நினைக்கிறோம் இல்லையா? ஏன் அவளை திருமகள் அப்படின்னு லட்சுமி மகாலட்சுமின்னு சொல்கிறோம் அப்படின்னா, அவள் வந்தால் அந்த வீட்டுக்கு ஒரு கம்பீரம் இருக்குது. அவள் வந்த பிற்பாடு முதல் வேலை அந்த வீட்டில் எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருக்கணுன்றதை தீர்மானிக்கிறது யார் சொல்லுங்கப்பா. முதல்ல அவள் வீட்டு அடுக்களை இருக்கு பாருங்க, அந்த அடுக்களையில் என்ன இருக்குன்னாவது நமக்கு தெரியுமா? பெரியவங்க சொல்லுங்க, ஆண்கள். அந்த அறைக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் எல்லாம் அதை பார்க்கிற போதே, அந்த அந்த அறையை பார்க்கிற போதே நமக்கு உட்கார்ந்து சாப்பிடணும்னு தோணும். அது மட்டும் இல்லை, அவ முதல்ல அந்த வீட்டுக்கு முத முத எந்திரிக்கிறது, காலை பொழுதுல எந்திரிக்கிறது யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம பாட்டன் திருவள்ளுவன், அவன் ஒரு பாட்டு பாடுறான். அவர் வீட்டம்மா கொஞ்சம் அவருக்கு முந்திட்டாளாம். அவர் வீட்டம்மா முந்திட்டான். அதனால் அவர் பாடுறாரு, அடிசிற்கினியலே, ஏ சமைக்கிறதுக்கு சாப்பாட்டுக்கு இனியவ நீ தான். அவன் என்ன ஆயிட்டா, நீ புறப்பட்டு போயிட்ட. அவன் எப்படியா பின் தூங்கி முன் எழும் பேதாயின்றார். நான் தூங்கினதுக்கு பிற்பாடு தான் நீ தூங்குவ, நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நீ எந்திரிச்சிருவையே பேதையே, நான் இனிமே எப்படி தூங்க போறேன்னு அழுகிறார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.